ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு கத்தோலிக்க சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் தேடல் நீ என் தெய்வமே, நீரின்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீர் வழி காட்டுமே, இறைவா இறைவா வருவாயின்றே, இதயம் அருகில் அமர்வாயின்றே, இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகே அமர்வாயின்றே. அதுல ஒரு சரணம் இருக்குது. உன்னோடு நான் காணும் உறவானது உள்ளத்தை உருமாற்றி உனதாக்கிடும், பலியான உனை நானும் தினம் ஏற்கையில் எளியேனில் உன் வாழ்வு ஒளியாகிடும், உன் மீட்டலால் எனில் மாற்றங்கள், உன் தேடலால் எனில் ஆற்றல்கள், வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. ஹல்லேலூயா.